வணக்கம் அன்பு உறவுகளே. திருக்குறள் தமிழினத்தில் தமிழினத்திற்கு வாய்த்த ஒரு மிகப்பெரிய முதுசும். தமிழர்கள் பேணி புறக்க வேண்டிய, பின்பற்ற வேண்டிய வாழ்வியல் நெறிமுறைகளை உணர்த்துகின்ற அறம். அறம், பொருள், இன்பம் என்ற முப்பொருள் உண்மையை அது கூறினாலும் முழுக்க முழுக்க அறத்தையே அடிப்படையாக கொண்டு இந்த உலகத்திற்கு வள்ளுவரால் படைக்க பெற்ற வாழ்வியல் கோட்பாடுதான் திருக்குறள். தமிழருக்கு மட்டுமல்லாமல் உலகவாழ் மக்கள் மாந்தர் அனைவருக்குமே பேணப்பட வேண்டிய பொது நெறிகளை அது உணர்த்துகிறது. அந்த வகையில் நாம் திருக்குறளை ஏற்றி போற்றுகின்றோம். உலகில் இந்த தமிழினத்தை ஒரு உயர்தனி இனமாக அடையாளப்படுத்துவதற்கு திருக்குறளே மிகப்பெரிய ஒரு சான்றாக, கருவியாக அமைகிறது. ஒவ்வொரு மாந்தரும் தம்மை நெறிப்படுத்துவதற்கும் தம்மை சரிப்படுத்துவதற்கும் தம்மை ஒழுங்கமைப்பதற்கும் திருக்குறளை பயின்றாலே அவர் மிகச்சிறந்த மாந்தராக ஆகுவார். அவ்வாறு அந்த நிலையிலே அது பயன்படுகிறது, வாழ்வியல் நெறிநூலாக ஆகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற ஒரு குறள். யாரிடத்தும் கேட்கலாம், எவரிடத்தும் கேட்கலாம். அவர் கருப்பராக இருக்கலாம், வெள்ளையராக இருக்கலாம், உயரமானவராக இருக்கலாம், குள்ளமானவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், சிறியவராக இருக்கலாம், ஏழையராக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம். இந்த வேறுபாடெல்லாம் உண்மையை கண்டறிவதில் தடையாக இருக்கக்கூடாது. எனவே எவரிடத்தும் கருத்து கேட்கலாம். ஆனால் அவர் சொல்கின்ற கருத்தில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்று காணல் வேண்டும். அதற்கு பேர்தான் அறிவு. இல்லை என்றால் அறிவு இருந்து பயனில்லை என்கிறார் வள்ளுவ பெருமான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், வாய் கேட்பினும் என்றால் வாய் என்பது வழி என்று இந்த இடத்தில் பொருளாகும். இப்போ வீட்டுக்கு நுழைகின்ற பொழுது நுழைவதற்கு ஒரு வழியாக இருப்பதனால்தான் அதற்கு பேர் வாயில் என்று சொன்னார்கள். வாய் என்றால் வழி, எவர் வழியாகவும் கேட்கலாம். இப்போ வாய்க்கு ஏன் வாய் என்று பெயர் வந்தது? உணவை உள்ளே செலுத்துவதற்கும் நம்முடைய சிந்தனைகளை பேசுவதற்கும் அது பயன்படுகிறது. அது ஒரு வழியாக இருக்கிறது. இன்னொன்று ஒரு துளை. இப்ப கால்வாய், வாய்க்கால் என்று சொல்வார்கள். அந்த கால்வாய் வாய்க்கால் வெட்டி நிலத்தை பிளந்து அகழ்ந்து நீரோட்டத்திற்கு செய்யப்பெற்ற காரணத்தால் வாய் என்பது துளை என்ற பொருளில் வரும். அந்த துளையில் நீர் ஓடும், அது ஒரு வழியாக பயன்படுத்துவார்கள். எனவே வழி என்ற பொருள் அதற்கு அமைந்தது. இந்த வகையில் மெய்ப்பொருளை காணணும், காண வேண்டும்.
அதற்கு பேர் தான் அறிவு. அந்த அறிவு அதற்கு பயன்படணும். எவ்வளவு கடினமாக ஒன்றாக இருந்தாலும் கூட அந்த கடினமான ஒன்றை ஆராய்ந்தறிந்து நுணுகி பார்த்து உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளணும். அது அதற்கு அந்த அறிவு துணை செய்யணும். அதே போல அந்த கடினமான ஒன்றை பிறருக்கு எடுத்து சொல்லுகின்ற பொழுது புரிந்துணர்ந்து எளிமைப்படுத்தி எடுத்து சொல்லணும். எளிமையாக பிறருக்கு விளக்கணும். அதற்கு அந்த அறிவு பயன்படும். கடினமான ஒன்றை நுணுகி பார்த்து ஆழமாக உள்ள பொருள்களை உணர்ந்து கொள்வதற்கு அந்த அறிவு துணை செய்ய வேண்டும். அப்படியான கடினமான ஒன்றை பிறருக்கு எடுத்து சொல்லுகிற பொழுது எளிமையாக கொண்டு போய் உணர்த்தணும். இதெல்லாம் அந்த குறள்ல அடங்கி இருக்கிறது. உண்மை காணல். சரி, இந்த உண்மை காணுகிற பொழுது பல்வேறு தடைகள் வரலாம். என்னென்ன தடை வரும்? கண்ணால் காணுகிறோம். காணுகின்ற பொழுது அந்த காட்சி நமக்கு சரியானதாக அமையாம போகலாம். இருளில் ஒரு பொருள் இருக்கலாம். அந்த இருட்டில் கண்ட மாத்திரத்திலே நாம் செய்த கற்பனையை வைத்துக்கொண்டு இதுதான் அந்த பொருள் என்று முடிவு செய்து விடக்கூடாது. அங்கே வெளிச்சத்தை ஏற்படுத்தி அது என்ன பொருள்னு கண்டறிய வேண்டும். இப்போ இருளில் ஒரு கயிறு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுமே, கயிற்றை பார்த்து பாம்பு பாம்பு என்று கத்தினா கத்தினால் பிறகு விளக்கேற்றுகிற வந்து வந்து விளக்கேற்றி காணுகிற பொழுது, ஒளி தந்து காணுகிற பொழுது அங்கு பாம்பில்லை கயிறு தான் இருக்கிறது என்றால் சரியாக பார்க்கவில்லை என்று பொருள். எனவே இருள் வேளையில் ஒளியேற்றி உண்மைத்தன்மை அறிதல் வேண்டும். உண்மைத்தன்மை அறிதலுக்கு இவ்வாறான வழி காதால் கேட்பது. காதால் கேட்கிறோம், கேட்கிற செய்திகள் எல்லாம் வந்து உண்மையாக்கி விடுமா? முழுமையாக கேட்கிறோமா? தொடக்கத்திலிருந்து இறுதி வரை கேட்கிறோமா? அப்படி இல்லை என்றால் தவறான செய்திகள், அந்த செய்திகளை கேட்டு நாம் நம்பி விடுவோம். இப்போ உண்மையை கண்டறிதல் என்ற ஒரு நிலை இருக்கிறது இல்லையா, அறிவு அதற்கு தான் பயன்படுகிறது. எனவே உண்மையை எவ்வாறு கண்டறிகிறோம்? ஒருவர் ஒரு செய்தி சொல்கிறார் என்றால் அந்த செய்தியை முழுமையாக கேட்கணும். அந்த செய்தியில் என்ன சொல்கிறார் என்று பார்க்கணும். எந்த உணர்வோடு எந்த சிந்தனையோடு பேசுகிறார் என்று நாம் நுணுகி அறிந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய உலகத்திலும் சரி, கடந்த கால உலகத்திலும் சரி, இன்றைய உலகத்திலும் சரி, ஒரு செய்தியை ஒருவர் சொல்கிற செய்தியை திரித்தும் மறைத்தும் சிதைத்தும் ஒருவர் மேல் கொண்டிருக்கிற வெறுப்பால் மாற்றி அமைத்து விட முடியும், திரித்து அமைத்து விட முடியும். அவர் சொல்லுவது ஒன்றா இருக்கும், ஆனால் கொண்டு வந்து வேறு மாதிரி திரித்து மாற்றி சொல்லிவிடுவார்கள். இதெல்லாம் உலகத்தில் நடக்க நடப்பதுதான். எனவே நுணுகி பார்க்கணும், என்ன சொல்லி இருக்கிறார், இவர்கள் திரித்து சொல்கிறார்கள், அது போலதான் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரா இல்லையா, உண்மையா, இது நடப்பில் இருக்கிறதா இல்லை என்றெல்லாம் ஆராய்ந்து பார்க்கணும். ஒப்பிட்டு அறியணும், பொருத்தி பார்த்து அறியணும், நுணுகி பார்த்து அறியணும். அது சிந்தனை திறன்கள் அதெல்லாம் அவையெல்லாம் காட்டப்பெறும்.
அதே போல ஒரு காட்சியை பார்க்கிறோம். அந்த காட்சியை பார்க்கிற பொழுது அந்த காட்சியை உண்மையிலே கிட்ட அருகில் சென்று பார்க்கிறோமா, நடந்ததை முன்னால் தொடக்கத்திலிருந்து பார்க்கிறோமா, முடிவு வரையும் பார்த்தோமா, இவையெல்லாம் அறியாமல் நடுவில் சென்று பார்க்கிறோம். தலையும் புரியாது வாலும் புரியாது. அதை பார்த்துவிட்டு நம்பிக்கொண்டு வெளியிலே இவ்வாறு நான் பார்த்தேன் என்று சொல்லிவிடுவோம். உண்மை அறிவதில்லை. ஒரு கதையை படிக்கின்றோம். அந்த கதையை படிக்கின்ற பொழுது அந்த கதையிலே சொல்லப்பட்ட செய்தி உலக நலனுக்கு ஏற்புடையதா? உண்மை என்பது அதாவது செயல்முறை என்பது, உணர்த்தப்படுகிற செய்தி என்பது நல்லதா கெட்டதா, நன்மையை விளைவிக்கக்கூடியதா தீமையை விளைவிக்கக்கூடியதா, இப்படியெல்லாம் பார்க்கணும். இப்ப நன்மை விளைக்கக்கூடியதாக இருந்தால் எதற்கு நன்மை? இந்த உலக உயிர்களுக்கு நன்மையா, இந்த இயற்கைக்கு நன்மையா, உலக மாந்தனுக்கு நன்மையா, உலகம் செழிக்க அந்த சிந்தனை பயன்படுகிறதா? பாரதியார் சொல்வார், மண் பயனுற வேண்டும் என்று சொல்வார். மண் பயனுற அந்த சிந்தனை பயன்படுகிறதா? மண் என்றால் வெறும் மண் மட்டுமல்ல. இப்ப நாம் மண்ணையும் பாதுகாக்க வேண்டும், ஆனா மண்ணில் வாழ்கிற மக்களையும் பாதுகாக்க வேண்டும். எனவே சொல்லுகிற செய்தி அல்லது நாம் ஒரு காட்சியை பார்த்து விட்டு பிறருக்கு பரப்புகிற பொழுது அந்த செய்தி எல்லாமே மக்கள் நலத்தை, உலக நலத்தை, உயிர்கள் நலத்தை, இயற்கை நலத்தை பேணுவதாக இருத்தல் வேண்டும். சகட்டு மேனிக்கு எதையும் நாம் பேசியோ பிறர் உள்ளங்களை புண்படுத்தியோ காயப்படுத்தியோ தப்பு தப்பான செய்திகளை பரப்பி விடவோ கூடாது. எனவே உண்மை அறிதலில் காணுகிற காட்சியும் பழி செய்யலாம். இதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் மிக அழகாக சொன்னார்கள், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிப்பதில் என்றால் என்றால் என்ன? தெளிவு, ஐயம் நீங்க தெளிவாக உண்மைத்தன்மை நாம் தெளிந்த உண்மையிலே இது சரிதான், இது பிழையின்றி என்று தெளிய அறிகின்ற வகையில் உசாவி அறிந்து விசாரித்தறிந்து நாம் உண்மையை காணுதல் வேண்டும். கண்ட மாத்திரத்தில் உடனே அதை பரப்பிவிடக்கூடாது, கேட்ட மாத்திரத்தில் உடனே அதை பரப்பிவிடக்கூடாது என்ற நிலையிலே தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லுவார்கள் நம்முடைய முன்னோர்கள். எனவே உண்மை அறிதல் பல வகையிலே நாம் நுணுகி பார்த்து ஆராய்ந்தறிந்து அந்த உண்மைத்தன்மைகளை பேசுதல் நலம். இன்றைய உலகம் பல்வேறு நுட்பவியல் அடிப்படையிலே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நுட்பவியல் இல்லாத காலகட்டத்திலே கூட பொய் என்பது மிக எளிமையிலே போய் சென்று பரவிவிடும். ஒருவர் காதில் ஒருவர் கேட்டு, ஒருவர் காதில் ஒருவர் சுட்டு, ஒருவர் சொல்ல தப்பு தப்பான செய்தியாக சென்று பரவிவிடும். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற நுட்பவியல் காலகட்டத்தில் அந்த நுட்பவியல் தன்மைக்கு ஏற்ப மாற்றி அமைத்து விடலாம், எதையும் மாற்றி அமைத்து விடலாம். ஒரு நடக்காத ஒன்றை நடந்ததாக காட்டி விடலாம், இயற்கைக்கு முரணான ஒன்றை காட்டி விடலாம், உணர்ச்சி மயமான கருத்துக்களை பரப்பி விடலாம், ஒரு நல்ல சூழ்நிலையை கெடுத்து விடலாம், இருவருக்குள்ள பகைமை மூட்டி விட்டு விடலாம். இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒருவர் சொன்ன செய்தியை திரித்து மாற்றி சொல்லாததை சொன்னதாக பேசிவிடலாம். இவ்வாறெல்லாம் இன்றைய நுட்பவியல் கருவிகள் நல்லதை செய்வதற்கும் பயன்படுகின்றன, அல்லதை செய்வதற்கும், அதாவது பொல்லாங்கு செய்வதற்கும் பயன்படுகின்றன. ஆனால் ஒன்றே ஒன்றுதான், நாம் அறம் சார்ந்தவராக விளங் விளங்கினால் நம் நெஞ்சமறியும் நாம் செய்வது சரியா பிழையா, நாம் சொல்வது உண்மையா பிழையா. எனவே எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற குறளை வள்ளுவர் சொன்னார். அடுத்து எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று சொல்வார். ஆளை பார்த்து நாம் மதிப்பீடு செய்யக்கூடாது, அவர் சொல்வதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்று பார்த்தல் வேண்டும். அதே போல சொல்கிற செய்தியில், அது காண்கிற காட்சியில், வடிவத்தில், அதனுடைய தோற்றத்தில் அது நமக்கு அழகு போல் தோன்றும், அது சரி போல் தோன்றும். ஆனால் அது எந்த வடிவனதாக இருந்தாலும் சரி, அது அங்கு உண்மையை காட்டுகிறதா என்று நாம் அறிதல் வேண்டும். ஒரு கருத்தை கேட்கிறோம், அது விரிவானதாக இருக்கிறது, அது பெரிய புத்தகமாக இருக்கிறது என்பதற்காக பெரிய புத்தகமாக இருந்தால் அந்த பெரிய புத்தகம் சொல்லப்பட்டதெல்லாம் உண்மைதானா என்று நம்பிவிடக்கூடாது. கவர்ச்சியாக காட்டப்படுவது, கவர்ச்சியாக சொல்லப்படுவதெல்லாம் உண்மை என்று நம்பிவிடக்கூடாது. சொல்கிற செய்தியில் என்ன உண்மை இருக்கிறது என்று பார்க்கணும். ஒரு கடைக்கு சென்று பார்க்கிறோம், அந்த கடையிலே அழகாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள் பொருள்களை வாங்குவதற்கு, விலையும் மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு கற்பனை, விலை அதிகமாக இருந்தால் அந்த பொருள் நன்றாக இருக்கும் என்ற ஒரு கற்பனை நமக்குள் பதிந்துவிடும். ஆனால் அந்த பொருள் தரமானதா இல்லையா என்று அதையும் பார்க்கணும். வெறுமனே பொருளின் தன்மையை வைத்து நாம் பார்த்து விடக்கூடாது, பொருளினுடைய உண்மைத்தன்மையை அறிதல் வேண்டும். ஆளை வைத்து மதிப்பீடு செய்யக்கூடாது, அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். காண்கிற காட்சியை வைத்தோ அல்லது கேட்கிற செய்திகளை வைத்தோ நாம் உடனடியாக நம்பிவிடக்கூடாது. நடைமுறைக்கும் உலக நலனுக்கும் மாந்த வாழ்வியல் நலனுக்கும் அது சரியா இல்லையா என்று ஆராய்ந்து பார்த்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் அறிவு அறிவுக்கு இடம் தரணும், அறிவுக்கு வேலை கொடுக்கணும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு என்று பாடலே இருக்கிறது. மூட பழக்கத்தை விட்டு விடு என்று பாடலே இருக்கிறது. அருமையான பாடல் அந்த காலத்திலே. எனவே அதற்குத்தான் நம்முடைய அறிவு இருக்கிறது, அதற்குத்தான் மாந்தனுக்கு மூளை இருக்கிறது. மாந்தன் இந்த உலகத்தை ஆளக்கூடிய வல்லமை பெற்றவன். இந்த உலக நலன் வாழ அவனுடைய அறிவு பயன்பட வேண்டும், அவனுடைய வாழ்வு பயன்பட வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த இரண்டு இடத்திலும் மெய்ப்பொருள் காண வேண்டும் என்று வள்ளுவர் காட்டுகிறார். மெய்ப்பொருள் காண்போம், உண்மை அறிவோம், அறிவார்ந்து சிந்திப்போம்.
நடைமுறைக்கு ஊவாததை புறந்தள்ளுவோம். உண்மைத்தன்மை என்னவோ அதை ஏற்றுக்கொள்வோம். உலக நலன் வாழ நாம் வாழ வேண்டும் என்ற அறம் சார்ந்து நாம் வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.